வேறு கோள் குறித்தும் வேறு கோள்வாசிகள் குறித்தும் ஆய்வு மேற்கொள்ளும் அமெரிக்காவும் நாசாவும் தங்களது பண்டைய காலத்து நாகரீகம் குறித்து பெரிதாக ஆய்வு மேற்கொள்ளவில்லை எனலாம். 2012ஆம் ஆண்டு மாயன் நாகரிகம் தெரிவித்ததாக கூறி அழிவு குறித்து உலகமே அஞ்சியது. அதனை பலரும் மறந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இவர்களுக்கு முன்னமே நாகரீகங்கள் பல இருந்துள்ளன. குறிப்பாக Olmec நாகரீகம். அந்நாகரிகத்து மக்களெல்லாம் நல்லறிவுடனும் தங்களுக்கு தேவையான உணவு வகைகள் உட்பட அனைத்தையும் அவர்களே செய்து கொள்ளும் வகையிலும் சிற்பிகளாகவும் போர்க்கருவிகளை செய்து போரினை நடத்திய மனிதர்களாகவும் இருந்துள்ளனர். அப்படியெனில் மனிதனுக்கு அறிவை புகட்டியது எக்காலத்தில், எந்த நாகரீகத்தில் என்பது இதுவரை தெளிவாக புலப்படவில்லை. என்னதான் நாகரீகம் அழிந்திருந்தாலும் அந்நாகரீகத்து மக்கள் தெளிவான அறிவுடனே வாழ்ந்துள்ளார்கள் என்பதற்கு இன்று மீதமிருக்கும் எச்சங்கள்தான் சாட்சிகளாக அமைகின்றன. இன்னும் சொல்லப்போனால் அக்காலத்து மனிதர்கள் சராசரியாக 10 அடி உயரம் வரை இருந்துள்ளனர். அவர்களது முக வடிவமைப்பு மிகவும் அகலமாக இருந்துள்ளது. இது அவர்கள் வெளிப்படுத்திய சிற்பங்களின் வழியே தெளிவாக தெரிந்து கொள்ள இயலும். இது பண்டைய காலத்து பூமி குறித்த ஆய்வின் போது தெளிவாக ஆய்வாளர்களால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதாவது ஒரு காலகட்டத்தில் பூமியின் சுழற்சி என்பது ஒரு நாளில் 6 மணி நேரம் வரை மட்டுமே இருந்துள்ள சூழலில் மனிதர்கள் வாழ்ந்த அமைப்பு வேறு மாதிரியாக இருந்தது எனலாம். இன்னும் சொல்லப்போனால் Olmec கலாச்சாரம் அதனுடன் பொருந்துமா என சரிவரத் தெரியவில்லை. காரணம், அவர்கள் குறித்த வெளிப்பாடுகள் ஒரு சில மட்டுமே தற்காலத்திலும் உள்ளன. ஆனால் அதனை மட்டும் வைத்து ஒரு நாகரிகத்தை முழுமையாக உறுதிப்படுத்த இயலாது. Olmec கலாச்சாரம் மெசோ அமெரிக்காவின் முதல் பெரிய நாகரீகம். இது சுமார் 1200-400 கிமு வரை Mexico வின் வளைகுடா கடற்கரையில் செழித்து வளர்ந்தது. மாயா மற்றும் ஆஸ்டெக் போன்றவை பிற்காலத்தில் வந்தவை. இவைகளுக்கான தாய் கலாச்சாரமாக Olmec கலாச்சாரம் பார்க்கப்படுகிறது. எழுத்துமுறை மற்றும் நாள்காட்டி போன்ற ஓல்மெக்கின் பல அறிவுசார் சாதனைகள் இறுதியில் இந்த பிற கலாச்சாரங்களால் தழுவி மேம்படுத்தப்பட்டன. கிமு 400இல் லா வெண்டாவின் பெரிய Olmec நகரம் வீழ்ச்சி அடைந்தது. அதனுடன் ஓல்மெக்கின் ஒரு பகுதி சகாப்தத்தை எடுத்துக்கொண்டது. ஐரோப்பியர்கள் இப்பகுதிக்கு வருவதற்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த நாகரிகம் வீழ்ச்சி அடைந்ததால் எந்த காரணிகள் அதன் வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது என்பது யாருக்கும் உறுதியாக தெரியவில்லை.
ஓல்மெக்கிற்கு ஒரு வகையான எழுத்துமுறை இருந்த போதிலும் எந்த Olmec புத்தகங்களும் நவீன காலம் வரை வாழவில்லை. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இரண்டு பெரிய Olmec நகரங்களை கண்டுபிடித்துள்ளனர். ஒன்று சான் லொரென்சா, மற்றொன்று லா வெண்டா. அவைகள்தான் இன்றைய மெக்சிகன் மாநிலங்களான வெராக்ரூஸ் மற்றும் தபாஸ்கோவில். Olmec மனிதர்கள் திறமையான கல்கொத்தனார்கள். அவர்கள் கட்டமைப்புகள் மற்றும் நீர்வழிகளை உருவாக்கினார்கள். அவர்கள் திறமையான சிற்பிகளாகவும் இருந்தனர். உலோகக் கருவிகளை பயன்படுத்தாமல் பிரம்மாண்டமான தலைகளை செதுக்கினார்கள். அவர்கள் சிறந்த வர்த்தகர்களாக இருந்தனர் மற்றும் மெசோ அமெரிக்கா முழுவதும் உள்ள சமகால கலாச்சாரங்களுடன் தொடர்பு கொண்டிருந்தனர். சான் லொரென்சா கிமு 1200 முதல் 900 வரை ஒரு நதியில் ஒரு பெரிய தீவில் செழித்து வளர்ந்தது. அந்த நேரத்தில் அது வீழ்ச்சி அடைந்து லாவெண்டாவால் செல்வாக்குடன் மாற்றப்பட்டது. கிமு 400இல் லாவெண்டா வீழ்ச்சி அடைந்து இறுதியில் முற்றிலும் கைவிடப்பட்டது. லாவெண்டாவின் வீழ்ச்சியுடன் உன்னதமான Olmec கலாச்சாரம் முடிவுக்கு வந்தது. ஓல்மெக்கின் சந்ததியினர் இன்னும் இப்பகுதியில் வாழ்ந்தாலும் கலாச்சாரமே மறைந்துவிட்டது. Olmecs பயன்படுத்திய விரிவான வர்த்தக வலையமைப்புகள் சிதைந்துவிட்டன. ஜேட்ஸ், சிற்பங்கள் மற்றும் மட்பாண்டங்கள் Olmec பாணியில் மற்றும் தனித்துவமான Olmec வடிவங்களுடன் இனி உருவாக்கப்படவில்லை. பண்டைய ஓல்மெக்கிற்கு என்ன நடந்தது? தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இன்னும் தடயங்களை சேகரித்து வருகின்றனர். இந்த வலிமைமிக்க நாகரீகம் வீழ்ச்சியடைய என்ன காரணம் என்ற மர்மத்தை அவிழ்த்துவிடும். இது இயற்கையான சுற்றுச்சூழல் மாற்றங்கள் மற்றும் மனித செயல்களின் கலவையாக இருக்கலாம். மக்காச்சோளம், பூசணி மற்றும் இனிப்பு உருளைக்கிழங்கு உள்ளிட்ட அடிப்படை வாழ்வாதாரத்திற்காக ஓல்மெக்குகள் ஒரு சில பயிர்களை நம்பியிருந்தனர். இந்த குறைந்த எண்ணிக்கையிலான உணவுகளுடன் ஆரோக்கியமான உணவை அவர்கள் கொண்டிருந்தாலும் அவர்கள் அவற்றை பெரிதும் நம்பியிருப்பது காலநிலை மாற்றங்களால் பாதிக்கப்படக்கூடியதாக இருந்தது. உதாரணமாக, ஒரு எரிமலை வெடிப்பு ஒரு பகுதியை சாம்பலாக்கலாம் அல்லது ஆற்றின் போக்கை மாற்றலாம். அத்தகைய பேரழிவு Olmec மக்களுக்கு பேரழிவை ஏற்படுத்தியிருக்கும். வறட்சி போன்ற குறைவான வியத்தகு காலநிலை மாற்றங்கள் அவர்களின் விருப்பமான பயிர்களை கடுமையாக பாதிக்கலாம். மனித நடவடிக்கைகளும் ஒரு பங்கை கொண்டிருக்கக்கூடும் என்று சொல்லலாம். லாவெண்டா Olmecs மற்றும் பல உள்ளூர் குழுக்களுக்கு இடையேயான போர் சமூகத்தின் வீழ்ச்சிக்கு பங்களித்திருக்கலாம். உள்கலவரமும் ஏற்பட வாய்ப்பிருந்திருக்கலாம். விவசாயம் செய்வது அல்லது விவசாயத்திற்காக காடுகளை அழிப்பது போன்ற பிற மனித நடவடிக்கைகளும் ஒரு பாத்திரத்தை வகித்திருக்கலாம்.
Olmec கலாச்சாரம் வீழ்ச்சி அடைந்த போது அது முற்றிலும் மறைந்துவிடவில்லை. மாறாக எஃபி Olmec கலாச்சாரம் என வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடும் வகையில் இது உருவானது. எஃபி Olmec கலாச்சாரம் என்பது பாரம்பரிய Olmec மற்றும் வெராக்ரூஸ் கலாச்சாரம் ஆகியவற்றுக்கு இடையேயான ஒரு இணைப்பாகும். இது சுமார் 500 ஆண்டுகளுக்குப் பிறகு Olmec நிலங்களின் வடக்கே செழிக்கத் தொடங்கியது. மிக முக்கியமான எபி Olmec நகரம் என்றால் ட்ரெஸ் ஜாபோட்ஸ் வெராக்ரூஸ் ஆகும். ட்ரெஸ் ஜாபோட்ஸ் ஒருபோதும் சான் லோரென்சோ அல்லது லாவெண்டாவின் பிரம்மாண்டத்தை எட்டவில்லை என்றாலும் அது அந்த காலத்தின் மிக முக்கியமான நகரமாக இருந்தது. ட்ரெஸ் சாப்டோஸ் மக்கள் ஒலோசல் தலைகள் அல்லது பெரிய Olmec சிம்மாசனங்களின் அளவில் நினைவுச் சின்ன கலைகளை உருவாக்கவில்லை. இருப்பினும் அவர்கள் பல முக்கியமான கலை படைப்புகளை விட்டுச் சென்ற சிறந்த சிற்பிகளாக இருந்தனர். எழுத்து, வானியல் மற்றும் நாட்காட்டி ஆகியவற்றிலும் அவர்கள் பெரும் முன்னேற்றம் கண்டனர். இப்படியிருந்த மனிதர்கள் திடீரென ஒரு நாள் காணாமல் போய் உள்ளது பலருக்கும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியிருக்கலாம். என்னதான் எரிமலை வெடிப்பு, மனிதனுக்கு இடையேயான போர்க்குணம் போன்றவைகள் காரணமாக முன்வைக்கப்பட்டாலும் அது அக்காலத்தில் ஒரு நாகரீகத்தை அழிக்கும் அளவுக்கு செல்ல வாய்ப்பே இல்லை என்பதுதான் அடிப்படை உண்மை. ஆதலால் இதற்குப் பின் மிகப்பெரிய மர்மமானது அடங்கியுள்ளது. அப்போதிருந்த பூமியின் நிலப்பரப்புக்கு என்ன நேர்ந்தது, தடயங்கள் எல்லாம் என்ன ஆயின போன்றவைகள் எதற்கும் விடையில்லை. மாயன்களை அபரிமிதமான ஆற்றல் கொண்ட மனிதர்களாக கொண்டாடும் தற்காலத்து மனிதர்கள் Olmec நாகரீகத்து மக்களிடமிருந்துதான் நல்லறிவை மாயன் நாகரீகத்து மனிதர்கள் பெற்றுள்ளனர் என்றபோது Olmec நாகரீகத்து மக்கள் எந்த அளவுக்கு அறிவில் சிறந்து விளங்கியவர்களாக இருந்தனர் என்பதற்கு இதுவே சிறந்த உதாரணம் எனலாம். எனினும் முழுமையான ஆய்வு மேற்கொண்டால் ஒரு நாகரீகம் அழிவதை தற்காலத்தில் நிச்சயமாக தடுக்க இயலும்.